மிதுனம் ராசி நண்பர்களே, சக்தியை மீண்டும் பெற முழு ஓய்வெடுங்கள். நீங்கள் வீட்டிற்கு வெளியே வேலை செய்தால் அல்லது படிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கும் நபர்களிடமிருந்து விலகியிருக்க கற்றுக்கொள்ளுங்கள். துணைவரின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலை தரலாம். சிறிது மருத்துவ கவனம் தேவைப்படும். உங்கள் துணைவரின் மனநிலை நன்றாக இருப்பதாகத் தெரியவில்லை என்பதால் விஷயங்களை முறையாக கையாளுங்கள். ஏராளமான வேலைகள் இருந்த போதிலும் நீங்கள் இன்று புலத்தில் ஆற்றலைக் காணலாம். இன்று நீங்கள் கொடுக்கப்பட்ட வேலையை திட்டமிடப்பட்ட நேரத்திற்கு முன்பு முடிக்க முடியும். பிறருக்கு உதவி செய்வதில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் செலவிடுங்கள். உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் ஈடுபாடு காட்டாதீர்கள். மற்றவரின் தலையீட்டால் இன்று உங்கள் துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். மிதுனம் பொதுப் பலன்கள். இன்று நீங்கள் உயரத்தை அடைவதற்கு மிகவும் அனுகூலமான நாள். உங்கள் திறமைகளை மிகவும் உறுதியுடன் வெளிப்படுத்த வாய்ப்பு நிறைந்த அற்புதமான நாள். மிதுனம் வேலை. உங்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். பணியும் பணியிடச் சூழலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் திறம்பட செயலாற்ற முடியும். மிதுனம் காதல். உங்கள் துணையிடம் எளிதான மற்றும் இலேசான அணுகுமுறையைக் கொண்டிருப்பீர்கள். இது உங்கள் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். மிதுனம் பணம். நிதி நிலைமை சீராகவும் பாதுகாப்பாகவும் காணப்படும். நல்ல சம்பாத்தியமும் அதனால் திருப்தியும் காணப்படும். மிதுனம் ஆரோக்கியம். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நீங்கள் திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள்.